ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். சந்தோஷமாக நிரந்தரமாக இருக்கணும்னா ஏதாவது ஒரு உறவில் இருந்து நீங்கள் விடுபட்டு பிரச்சனையாகி தனியாக வரும்போது திடீர்னு இன்னொரு உறவு உங்களை தேடி வர்றது மாதிரி இருக்கும். இல்லை யாரை பார்த்தாலும், யார் நல்லா பேசினாலும், யார் உங்கள்கிட்ட நல்லபடியாக பழகுனாலும் அவங்கள நீங்கள் நண்பனாக சேர்த்துக்கணும், லவ்வராக சேர்த்துக்கணும், இல்லை உறவினராக சேர்த்துக்கணும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அதை சேர்த்துக்காதீங்க. எதனால் தெரியுமா? அவங்க அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நல்லவராக தெரிவாங்க. காலப்போக்கில் அவங்களும் உங்களுக்கு கெட்டவராக தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கீங்க. ட்ராவல் போயிட்டுருக்கும்போது நல்லா பசிக்குது. அந்த இடத்துல கடைகளே கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடி முதல் பார்க்கக்கூடிய கடையில் இறங்கி நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த ஃபுட்டு நல்லா இருக்குமா, அது உங்களோட உடலுக்கு ஏற்றுக்குமானெல்லாம் பார்க்க மாட்டீங்க. பசியினால் நீங்கள் சாப்பிடுவீங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதில் இருக்கக்கூடிய ஃபுட்டு உங்களுக்கு ஆபத்தானதுண்டு. அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும். ஒன்று போன உடனே இன்னொன்று எடுக்க தோணும். ஆனால் அது நல்லதாக கெட்டதான்னு தீர விசாரிக்காமல் எந்த ஒரு உறவையும் ஏற்றுக்க வேண்டாம், எடுக்க வேண்டாம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.